மதவாத வலதுசாரி சிந்தனாவாதத்துல இருக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து பிரச்சனை. ஏன்னா வந்து இது உங்களுடைய ஆதார சிந்தனையே அசைக்குது.
ம். ம்.
ஓகே, பைபிளோ சரி, எந்த ஒரு மதமுமே சரி, இந்த மாதிரி ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அது குறிப்பா ஆபிரகாமிய மதங்கள் ஒரு ஆண் பெண் அப்படிங்கிறதை தாண்டி அவங்க யோசிக்கிறது இல்லை, அந்த அவங்களுக்கு தெரியல அது அப்படிங்கிறது. ஆச்சரியமா வந்து ஃபர்ஸ்ட் டே கையெழுத்துலயும் பைடன் அதே பண்ணாரு. பைடனுடைய முதல் நாள் கையெழுத்துலயும் இந்த Gender Identity இருந்தது.
ஓகே.
ஆனா வந்து ஆப்போசிட் சைட்ல இருந்தது.
ஆ.
சோ இவர் என்னென்னலாம் அவர் மா மாத்தினாரோ அதெல்லாம் வந்து பைடன் முதல் நாள் கையெழுத்துல போட்டாரு அவர். சோ இவருக்கு என்னன்னா வந்து அதை நான் அவர் போட்ட முதல் நாள் கையெழுத்தை நான் இங்க முதல் நாள் கேன்சல் பண்ணுவேன்.
அடுத்ததா அந்த கடைசி இது எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப நாளாவே இந்த பால் பாலினம் தொடர்பான விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இப்ப வந்து ஆண் பெண் இந்த, இந்த இரண்டு மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட பாலினங்களா இருக்குங்கிற மாதிரி ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. இது தொடர்பா நிறைய, அஹ், நிறுவனங்களே வந்து அதை அதுக்கு எதிராக இது கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த டைவர்சிட்டி, இன்க்ளூஷன் அண்ட் டிஇஐன்னு சொல்லக்கூடிய அந்த இனிஷியேட்டிவ் வந்து கிட்டத்தட்ட எல்லா நிறுவ-, நிறுவனங்கள்லையுமே ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
Diversity, equality,
Equality and inclusion. இப்போ இது என்ன, ஏன் வந்து Trump இது இதை ஒரு விஷயமா முதல் நாள் கையெழுத்து போட வேண்டிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு பண்றதுக்கான காரணம் என்ன?
இது இது ஒரு பெரிய பிரச்சனை. இது இது கொஞ்சம் ஈகோவும் கூட சொல்லலாம். சரி, ஒண்ணு வலதுசாரிகளுக்கே Trump வந்து இன்னொரு வந்து கொஞ்சம் மதவாத வலதுசாரி
இன்னொன்னு, அந்த பைபிள் பெல்ட்ல தான் அவருடைய ப்ரிடாமினன்ட்.
அவருக்கு வந்து பைபிள் பெல்ட்ல இருக்கு. இன்னொன்னு வந்து அவரே வந்து பெரிய நான் வந்து பெரிய ஒரு தீவிர கிறிஸ்துவன் அப்படின்லாம் தன்னை அறிவிச்சுக்கிட்டு அவருடைய பிரச்சார குழுவில் எல்லாம் வந்து கிறிஸ்தவ போத போதகர்கள்லாம் இருக்காங்க, இருந்திருக்காங்க, இருக்காங்க.
ம்.
சோ அதுவும் ஒரு அவருக்கு ஒரு பெரிய ஒரு வலிமை.
ம்.
அவருக்கு கிறிஸ்தவம் பத்தி ஒன்றும் தெரியாது, அவரே பைபிளை பெருசா படிச்சது இல்லை, அது வேற வேற விஷயம்.
ம்.
ஓகே, இது ஒரு போன போன ஆட்சியில் இருக்கும்போது ஒரு இதுல வந்து சொதப்பிட்டாரு, ஒரு ஏதோ ஒரு பே பேசும்போது ஏதோ சொதப்பிட்டாரு. அவருக்கே பைபிளை பத்தி பெருசா தெரியாதுங்கிறது வேற விஷயம். ஆனாலும் வந்து அது அவருக்கு பெரிய உதவிகரமா இருந்திருக்கு. இந்த மத ஒன்னு ரிப்பப்ளிக்கன் வலதுசாரி சிந்தனாவாதம், அடுத்தது மதவாதம் இருக்கும்போது அந்த பைபிள் பெல்ட்டில் எனக்கு கவர் ஆகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உதவிகரமா இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு இருக்கிறது அவருக்கு உதவியா இருக்கு. அந்த மாதிரி ஒரு நீங்க மதவாத வலதுசாரி சிந்தனாவாதத்துல இருக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து பிரச்சனை. ஏன்னா வந்து இது உங்களுடைய ஆதார சிந்தனையே அசைக்குது.
ம். ம்.
ஓகே, பைபிளோ சரி, எந்த ஒரு மதமுமே சரி, இந்த மாதிரி ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அது குறிப்பா ஆபிரகாமிய மதங்கள் ஒரு ஆண் பெண் அப்படிங்கிறதை தாண்டி அவங்க யோசிக்கிறது இல்லை, அந்த அவங்களுக்கு தெரியல அது அப்படிங்கிறது. ஆனா வந்து ஒரு செக்ஸ் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் இருக்கு. செக்ஸ் அப்படிங்கிறது வேற, மே மேல் அண்ட் ஃபீமேல், அது செக்ஸ் ரெண்டு தான்.
ம்.
பயாலஜிக்கல் டெஃபினேஷன் அப்படிங்கிறது ரெண்டு தான். ஆனா ஜெண்டருங்கிறது வந்து வேற. ஜெண்டருங்கிறது வந்து ஒரு ஒரு கலாச்சார அடையாளம்.
ம்.
அது ஏன்னா வந்து அது சோசியல் கன்ஸ்ட்ரக்ட் அப்படின்னு, கல்ச்சுரல் கான்ஸ்ட்ரக்ட் இல்லை சோசியல் கான்ஸ்ட்ரக்ட்னு. ஜெண்டர்ங்கிறது ஒரு அடையாளம் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க ஒரு ஆணா அடையாளப்படுத்திக்கலாம், இல்லை வந்து ஆணா இருந்துட்டு பெண்ணை அடையாளப்படுத்திக்கலாம், இல்ல இந்த நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி வந்து திருநங்கை திருநம்பி அப்படி அப்படி இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு இது டெமோக்ராட்ஸ், அந்த எதிர்கட்சி டெமோக்ராட்ஸ் உடைய ஆதரவு நிறைய அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த விஷயத்துல. இது இவர்களுக்கு இந்த வலதுசாரி ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை. இது ஒரு ஈகோ இஷ்யூ. போன போன ஆட்சியிலே அவர் வந்து இதெல்லாம் மிலிட்ரியில வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸை ரெக்ரூட் பண்றதெல்லாம் நிறுத்தினாரு.
ம் ம்
Trump இருந்தப்போ நிறுத்தினாரு. அப்புறம் வந்து அப்போ என்ன பண்ணாங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் வந்து நீங்க டாய்லெட்ஸ் வந்து நீங்க எந்த டாய்லெட் நீங்க யூஸ் பண்ணா நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ நீங்க வந்து ஒரு மேல், பட் வந்து நான் வந்து ஃபீமேல் என்னோட ஐடென்டிட்டி, நான் ஃபீமேல் லேடிஸ் டாய்லெட் யூஸ் பண்ணுவேன், அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு முடிவுகளை நீங்க எடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு வசதிகள்லாம் இருந்தது. அதெல்லாம் அவர் நிறுத்தினாரு Trump வந்தவுடனே. இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மேல் பயாலஜிக்கல் மேல் தான் நீ
மேல் தான் யூஸ் பண்ணணும்.
மேல் ஜென்ட்ஸ் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும், பயாலஜிக்கல் ஃபீமேல் தான் நீ உமன்ஸ் டாய்லெட் லேடிஸ் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளை தான் கொண்டு வந்தாரு. பைடன் வந்தவொடனே அதெல்லாம் நீக்கினார் திரும்பி.
ம்
ஓகே, திரும்பி வந்து டிரான்ஸ்ஜெண்டர்களை மிலிட்டரியை ரெக்ரூட் பண்ணலாம், திரும்பி வந்து இந்த மாதிரியான இது Gender ஐடென்டிட்டிஸ் எல்லாம் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும், அடே நம்ம வந்து அங்கீகரிக்கணும்னு அந்த முடிவுகள் எல்லாம் ஆச்சரியமா ஃபர்ஸ்ட் டே கையெழுத்துலயும் பைடன் அதே பண்ணாரு. பைடனுடைய முதல் நாள் கையெழுத்துலயும் இந்த Gender Identity இருந்தது.
ஓகே.
ஆனா வந்து ஆப்போசிட் சைட்ல இருந்தது.
ஆ
சோ இவர் என்னென்னலாம் அவர் மா மாத்தினாரோ அதெல்லாம் வந்து பைடன் முதல் நாள் கையெழுத்துல போட்டாரு அவர். சோ இவருக்கு என்னன்னா வந்து அதை நான் அவர் போட்ட முதல் நாள் கையெழுத்தை நான் இங்க முதல் நாள் கேன்சல் பண்ணுவேன்.
ஸோ ஈகோ இஷ்யூ தான் இது.
அது வந்து ஒரு ஈகோ இஷ்யூவா தான் நான் பாக்குறேன். அந்த அளவுக்கு அவர் தீவிரமா இருந்தா, ஆனா வந்து அப்போ கொள்கை வழியில அவர் தீவிரமா இருந்திருக்காரு. இதே முதல் நாள் பண்ணணும்னா இதான், நீ முதல் நாள் பண்ண நானும் முதல் நாள் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிதான் இது இது இருக்கு ஆக்சுவலா.
ம் முதல் பண்றோம். ஆனா இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸுக்கான சட்ட ரீதியான வேலிடிட்டி என்ன செய்யுது? இப்ப திரும்ப இதெல்லாம் வந்து இப்ப எப்படி ஒரு ஆர்டினன்ஸை வந்து இத்தனை நாளைக்குள்ள திரும்ப லாவா பாஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி, பட் இந்த வாட்டி அதை செய்யறதுக்கான அந்த பவர் இருக்கா பார்லிமெண்ட்ல அவருக்கு?
சரி, பிரச்சனைகள் இருக்கு ஆக்சுவலா. சில நீங்க நம்ம ஊர்ல நிறைய பிரச்சனை. நம்ம ஊர்ல என்னன்னா நீங்க எந்த வேணா நீங்க சட்டமா கொண்டு வரலாம், இல்ல ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணலாம்.
ம்
நீங்க அதுக்கு நீங்க அது அரசியல் சாசனத்துக்கு அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு உள்பட்டு இருக்கணும்.
பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு வந்து அகெயின்ஸ்டா இருக்கக்கூடாது.
நீங்க வந்து அதை வந்து பேசிக் டெனட்ஸை வந்து நீங்க மீறக்கூடாது அப்படிங்கிறது நம்ம ஊர்ல இருக்கு. அதை அப்போ அதை வந்து நீதிமன்றம் வந்து அதை கேன்சல் பண்ணிடும் நீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா.
ம்
ஸோ அதே தான் அங்கேயும் இருக்கிற நீங்க இப்ப குடியுரிமை, பிறப்பால் குடியுரிமை அப்படிங்கிறது வந்து அரசியல் சாசனம் உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ஸோ அதை நீங்க மீறி ஒரு ஒரு அரசாணை பிறப்பிக்கும் போது, ஒரு சும்மா ஒரு கையெழுத்துல ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் அரசாணை பிறப்பிக்கும் போது அது கண்டிப்பா கேள்விக்குள்ளாக்கும். இப்போ இன்னொரு இதை இதை வந்து இமீடியட்டா அன்னைக்கே அவர் அந்த போட்ட ஆணை கையெழுத்து போட்ட அதே நாள் வந்து பதினேழு மாநிலங்கள் மாகாணங்கள் அவங்க கேஸ் போட்டிருக்காங்க இதுல.
மாகாணங்கள் ம்.
ஸோ அது அது உச்சநீதிமன்றம் வரை போகும். கண்டிப்பா உச்சநீதிமன்றத்துல அந்த அவருடைய ஆணை வந்து கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஏன்னா அங்க இருக்கிற ஜட்ஜஸே வந்து இவர் ஏற்கனவே நாமினேட் பண்ணி வச்ச ஜட்ஜஸோ, இப்ப நம்ம ஊர் மாதிரி இல்லை அங்க அந்த ஜுடிஷியல் சிஸ்டம். அவர்கள் அந்த நீதிபதிகள் வந்து ஜனாதிபதியால நியமிக்கப்படுறவர்கள், இல்ல பரிந்துரை செய்யப்படுபவர்கள். ஸோ இதே அரசியல் சார்பு கொண்டவர்களா இருந்தா இது நிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு
சி அந்த மாதிரி ஆகலாம். ஆனா வந்து அங்க பொதுவா அப்படி பண்ண பண்றது இல்லை அவங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே போன ஆட்சியிலேயே வந்து Trump நியமித்த உச்சநீதி நீதிபதியே ட்ரம்ப்புக்கு எதிரான நிறைய தீர்ப்புகள் கொடுத்திருக்காரு அங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. அதுதான் வந்து நான் ஒரு இப்போ இதோட எழுதியிருந்த மாதிரி இவர் வந்து Trump நியமித்தவர். ஏன்னா அவர் வந்து தனக்கு சாதகமா இருப்பார் நினைச்சு நியமித்தவர். நிறைய ட்ரம்ப்புக்கே மொக்க பண்ற மாதிரி நிறைய தீர்ப்புகள் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த மாதிரியான சில அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவர்கள் அதாவது அரசியல் சாஸ் சின்ன விஷயம்.
ம்.
இப்போ வந்து ஒரு இது Trump ஒரு
இப்ப Tarrif போடுறேங்கிறத வந்து அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.
Tarrif இல்ல வந்து ஒரு Trump மேல ஒரு கேஸ் இருக்குல்ல, ஒரு போர் நடிகைக்கு வந்து பணம் கொடுத்து அவளை வாயை மூடி அமைக்க வச்சாரு அப்படின்னு, அதுல வந்து ட்ரம்ப்புக்கு இது வேற கன்விக்ட் வேற ஆனாரு.
ம். ம். ம்.
அந்த கேஸ்ல வந்து அவருக்கு மேல ஒரு தீர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை வந்து அவங்க வந்து மாத்தி எழுதலாம்.
ஓகே.
ஏன்னா Trump தனி அதுல பெருசா யாரும் பாதிக்கப்பட போறது இல்ல, Trump தான் அவருக்கு அது பெனிஃபிட் ஆவாரு அப்படிங்கிற பட்சத்துல ஓகே இப்போ உனக்கு வந்து உனக்கு வந்து பத்தாயிரம் டாலர் வந்து அபராதம் கட்டிட்டு போ, இந்த மைனர் குஞ்சு மாதிரி அந்த மாதிரி பண்ணி முடிக்கிற முடி அந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு உதவிகரமா இருப்பாங்க.
அபராதம். ஆ.
ஆனா ஒரு அரசியல் சாசனத்தையே அசைக்கிற விஷயத்துல வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது ஒரு பெரிய பாதிப்பு வர மாதிரி இருக்கலாம்.
பார்க்கலாம். அதே நேரத்துல இது எல்லாமே அமெரிக்க பாராளுமன்றமும் அதை வந்து இதை ரேட்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் அண்ட் செனட் ரெண்டுமே இதை ரேட்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ் காங்கிரஸ்ல இப்போ இவங்க ரிப்பப்ளிகன்ஸ் கொஞ்சம் டாமினேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால அதுவும் அவர்களுக்கு சாதகமா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ. ஓகே, பார்க்கலாம். இதை வந்து அது எப்படின்னா, ஒரு அவர் இதை என்கிட்ட இதெல்லாம் திட்டம் இருக்கு, நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இதை நான் அங்கேயும் செஞ்சு காமிப்பேங்கிற ஒரு இதோட வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா இது எப்படி டெவலப் ஆகுதுன்னு பார்க்கலாம் ஸ்ரீதர். Thank you.
Thank you.